எல்லாரும் அடிக்கடி நிறைய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒரு வீடியோ போட்டா ஆஹ் இந்த மாதிரி வந்து நீங்க அந்த குறிப்பிட்ட அந்த மூன்று நபர்களுக்கு உதவி செய்யாதீங்க, ஆஹ் உதவி செஞ்சீங்கன்னா அது நல்லா இல்லை அப்படி இப்படின்னு நீங்க நிறைய பேர் சொல்றீங்க. உங்க பேச்சை நான் மதிச்சேன் இல்லையா? மதிச்சுட்டு நிறைய தடவை நான் எந்த உதவிகளும் செய்யல. அது உங்களுக்கே தெரியும். அவர் ஓப்பனா உங்ககிட்ட நிறைய நாள் சொல்லியிருப்பாரு. நான் வ- வலுக்கட்டாயமாகவே நான் செய்யலை. ஏன்னா ஆஹ் நீங்க சொன்னது ஒரு பக்கம், ஒரு சில சமயங்கள்ல எனக்கு ஒரு சில விஷயங்கள் பர்சனலா பிடிக்காதது, அதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில காரணங்களால நான் உதவி செய்யாமல் நான் ஒதுங்கிட்டேன். உதவி மீன்ஸ் அது உதவி இல்லை, எந்த ஒரு விதத்துலயும் ஒரு ஒரு கிஃப்டோ எதுவுமே நான் பண்ணாம விட்டுட்டேன். பட் அவருடைய பிறந்த நாள் வந்தப்போ நம்ம அஹ், அவரை ஒரு அதாவது இப்போ அவருக்கு சம்பந்தப்பட்ட அஹ், அஹ், குடும்பத்துல அவர் மூலமா தெரிஞ்ச எல்லாருடைய பிறந்த நாளுக்கும் ஏதோ ஒரு ஒரு சில உதவிகளை செய்யும் பொழுது அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு ச ஒரு உட ஒரு சட்டை வாங்கிக்கோங்க. அதாவது நான் வாங்கி கொடுக்கல, ஏன்னா நம்ம வாங்கி கொடுத்தா கூட அவர் அதுக்கு ஒரு வேல்யூ பண்ண மாட்டாருன்னு அதுக்கு வந்து அவரை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவருக்கு அஹ், ஒரு உதவி கொடுத்தேன். உடனே அதுக்கு எல்லாரும் கண்ணா பின்னான்னு வந்து நிறைய கேள்வி கேட்டுட்டு ஏதோ நீங்க கோ போடுற கோர்ட்ல தான் நான் வாழணுன்ற மாதிரி எனக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துட்டு இருந்தீங்க. சரி, நான் உதவி பண்ணாத பொழுது எவ்வளவு பேர் அவருக்கு உதவி பண்ணாங்க? நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க. ஏன் அவங்களை எல்லாம் இந்த மாதிரி நீங்க பேசல? உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன் அவங்களை எல்லாரையும் என்ன மாதிரி என் குடும்பத்தை தரக்குறைவா பேசுற மாதிரி, என் பிள்ளைகளை தரக்குறைவா தனிப்பட்ட முறையில தாக்குற மாதிரி ஏன் அவங்கள பேசல? எவ்வளவு பேரு நான் கொடுத்ததை விட ட்ரிபிள் மடங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவரை பொறுத்த மட்டுக்கு யாருடைய பேரும் மறைச்சு வைக்க மாட்டார். அவர் அடிக்கடி பேசுறாரு. ஏன் நீங்க அவங்கள யாரையும் பர்டிகுலரா நீங்க குறை சொல்லல? அப்போ எ- ஒண்ணு நீங்க சொல்லலாம், இல்ல மாசிமா எங்களுக்கு அவங்கள ரீச் பண்ண முடியல, நீங்க மீடியால இருக்கீங்க, யூடியூப்ல இருக்கீங்க, ஸோ அதனால நாங்க உங்களுக்கு சொல்றோம்னு சொல்லலாம். ஓகே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. அந்த கருத்துக்கள் ஒரு தனி மனிதனுடைய உணர்வுகளை பாதிக்கிற மாதிரி, ஒரு தனி மனித மனிதனுடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுடைய அஹ், வாழ்க்கை, அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதிக்கிற மாதிரி இருந்தா உங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்ல வர விஷயங்கள் நல்லதா இருந்தா கூட அதை யாராவது அக்செப்ட் பண்ணுவாங்களா? சரி, நீங்க எல்லாரும் சொல்றீங்க நான் உதவி பண்ணாம இருந்துட்டேன், இன்னைக்கு அவங்க எங்கேயாவது போயிட்டாங்களா? எதையாவது தாண்டி போயிட்டாங்களா? இல்லையே, அவங்க வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து என்கிட்ட வந்து ஒரு சில கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் நான் வந்து அழகுன்றவங்க, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய லைவ்ல வந்து எப்பவும் கமெண்ட் போடுறவங்க, அதாவது டைரக்டா என்கிட்ட கேட்க வேண்டிய கருத்துக்களை ரொம்ப அழகா கேட்பாங்க. நாகரீகம் குறையாமல் என்கிட்ட கேட்கிற ஒரு சகோதரி நினைக்கிறவங்க. ஸோ அவங்களுடைய கமெண்ட் என்னன்னா, சம்பாதிச்சு இல்லீகலாக கூட வாழும் ஆளுக்கு கொடுப்பது முறையா? இந்த ஆள் சம்பாதிச்சு எல்லாத்தையும் இல்லீகல் ஒய்ஃபுக்கு கொடுப்பாராம், ஆனால் பெற்ற பிள்ளைக்கு நூறு ரூபாய் கம்மியாக கொடுப்பான். பிள்ளைகள் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. என்ன மர்சிமா உங்க அண்ணன் நியாயம்? கூடிய சீக்கிரம் ஆஹ் இரண்டு பேரும் பெரிய பிரச்சனை வரப்பொழுது அதுக்கு நீங்க எந்த உதவியும் செய்யாமல் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றார்.
கரெக்ட். என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க என்ன சட்டப்படியான உதவிகள் செய்யக்கூடாதுன்றீங்க. ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஆஹ் நான் வேணா அவரை அண்ணன்னு கூப்பிடலாம், சரிங்களா? இல்ல நான் வேணா அவருடைய வீடியோவை பார்த்துட்டு ஓகே என்டர்டெயின்மெண்டா இருக்குன்னு சொல்லலாம். பட் அதுக்காக என் வீட்டில் உள்ள எல்லாரும் அவருக்கு ஃபாலோவர்ஸா இருக்க மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் அவருக்கு ஃபாலோவர்ஸா இருக்க மாட்டாங்க இல்லையா? ஏன்னா இப்போ உங்களுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கு. ஒரு சிலருக்கு அவரை பிடிச்சிருக்கு, ஒரு சிலருக்கு அவரை பிடிக்கல. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ எங்க வீட்டிலலாம் யாரும் யூடியூப் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவ்வளோலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பார்க்க மாட்டாங்க. ஸோ இவங்க ஏதோ ஒரு கஷ்டம், இவங்க ஏதோ ஒரு, அதாவது கஷ்டம்ன்றது வேற, ஏதோ ஒரு தவறு செஞ்சு இல்லை ஒரு தேவையில்லாத விஷயங்கள் செஞ்சு அது மூலமா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அந்த இடத்துல வந்து ஆஹ் போய் நிக்கணும்னு சொல்லி நான் கேட்க முடியுமா? அது முறை தப்பா இருக்கும் இல்லையா? அவங்க அவங்க செய்யறதுக்குரிய பலனை கண்டிப்பா அவங்க அனுபவிப்பாங்க. நீங்க நம்புறீங்க தானே? நான் நம்புறேன். எது உண்மை எது பொய்ன்றது கடவுளுக்கு தெரியும், சரிங்களா? அது அவங்கவுங்க செய்யறதுக்குரிய பலனை அவங்க அனுபவிப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய பதில் நான் சொல்லிக்கிறேன். நான் ஒரு காலம் செய்ய மாட்டேன். ரெண்டாவது, அந்த குழந்தைக்கு கொடுத்தது நமக்கு உங்களுக்கு முழு உண்மை என்ன நடந்ததுன்னு தெரியுமா? தெரியாது இல்லையா? மேலோட்டமா இவங்க சொன்னதை மட்டும்தானே நீங்க பார்த்தீங்க. அதனால அதை நீங்க அதுக்குள்ள ரொம்ப போயிட்டு உங்க மனசை இது பண்ணிக்காதீங்க. இன்டெப்தா போனாதான் அது உண்மை என்னன்னு தெரியும். அது எனக்கு தெரியும், நான் அது சொல்ல விரும்பல. நீங்களும் ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப ரொம்ப டீப்பா போய் அதுக்குள்ள உங்களுடைய மன உளைச்சலுக்குள்ள ஆக்கிக்காதீங்க. இன்னொருத்தவங்க யூசர்னு ஒருத்தவங்க யாருன்னு தெரியாது. ஆருயிர் அண்ணா ரொம்ப நல்லவர், கொடுக்கறத நிறுத்துங்க, அப்புறம் தெரியும் அவன் தாய்க்கு அடுத்ததா இல்லையா என்று. அந்த கூட்டத்தில் பாவத்தின் பாதி பங்கு தங்களுக்கு தான் நல்லவங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூசர், நான் ரொம்ப நாள் ஆச்சு கொடுக்கறத நிறுத்தி, சரிங்களா? நான் நிறுத்தினதால அவங்களுடைய எந்த வாசலும் மூடல, அவங்க நல்லா தான் இருக்காங்க. என்னை விட அதிகமா செய்யறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அவரே சொன்னார் இல்லையா, ஒரு கர்த்தர் கட கதவை மூடிட்டா இன்னொரு கர்த்தர் கதவை திறப்பாரு. உண்மையாவே அதுதான் நடந்துட்டு இருக்கு. அவங்க அம்மாவுடைய அந்த ப்ரேயர் மீட்டிங்க்கு ஆகட்டும், தீபாவளி ஆகட்டும், அவர் எவ்வளோலாம் டக்கர் அடிச்சார். நான் ஒரு ரூபா கூட சரி, அவர் அடுத்த ரெண்டாவது அவருடைய பிரயாணங்களுக்கெல்லாம் ஆகட்டும் நான் போடவே இல்லை. ஏன்னா தேவையில்லைன்னு நான் ஒதுங்கினேன். ஒதுங்கினது ஒதுங்கினது தான். ஆனால் பிறந்த நாளுக்கு மட்டும்தான் செஞ்சோம். அவரால் என்ன ஒண்ணுமே சொல்ல, அவர் சொன்னாரு. அவர் தாய் ஏன் அந்த வார்த்தை கூட சொன்னாருன்னா, அவர் குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா, ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அது சரியா தவறா நான் பேச விரும்பல. பட் அந்த பெரிய பிரச்சனை நடந்தப்போ அவங்க அவ்வளோ கண்ணீர்ல நின்னப்போ நான் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம என்னை எவ்வளோ பேர் அவதூறா பேசினாலும் பரவாயில்ல. அப்போ அந்த இருந்த அந்த சகோதரி வந்து என்னோட பேரை அவ்வளோ அசிங்கமா போட்டு என்னை அசிங்கமா சொன்னாங்க, என் போட்டோ போட்டு. அப்போ கூட நான் கவலைப்படாம நான் அது ஒரு உதவி பண்ணணும்னு நினைச்சேன், சரிங்களா? அதுக்காகத்தான் அவரு அந்த வார்த்தையை சொன்னாரு, சரிங்களா? நீங்க நினைக்கிற மாதிரியில இப்போலாம் நான் உதவி பண்றது இல்லைங்க. அதுக்காக உங்களுக்கு டெய்லி நான் ப்ரூஃப் போட்டு நான் பண்ணலை பண்ணலைன்னு நான் சொல்ல முடியாது, சரிங்களா? ஆஹ் நீங்க வந்து கேட்டிருக்கீங்க அழகு மறுபடியும், ஆஹ் நீங்க என்ன சொல்ல வரீங்க, சிக்கா சூர்யா கொடுப்பது தப்பு இல்லை என்றா அப்போ அந்த ஆள் பெத்து போட்ட பையனுக்கு யார் கல்யாணம் செய்து வைப்பா, பா பிள்ளைகளுக்கு செய்ய யாரு? உங்க வீடியோ முழுசா பார்க்கலாமா, பிடிக்கல, நீங்க சூர்யாவுக்கு ஏன் சப்போர்ட் பண்றீங்க, உங்க அண்ணனுக்கு சுமி வேண்டாம் என்றால் டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு நிறைய போட்டிருக்கீங்க. ஆஹ் உங்க ஒரு ப்ராஸ்டியூட் சுமி மட்டும் பேச வைப்பேன், அசிங்கம், அவ நிறைய ஆதாரம் இருக்கு கேளுங்க, ஓகேங்களா? அழகு, இந்த ஆதாரங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அவங்க அந்த மாதிரி தவறான காரியங்கள் பண்றாங்கன்னு தெரியுது இல்லையா, சட்டப்பூர்வமா நீங்க நடவடிக்கை எடுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஆஹ் இல்ல அவங்களுக்கு உதவி பண்றவங்களுக்கெல்லாம் அந்த ஆதாரங்களை அனுப்பி அது என்னன்றதை அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்க, சரிங்களா? நான் அவங்களுக்கு உதவி பண்றதுல ஒன்று. ரெண்டாவது, நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. நான் அன்னைக்கு இந்த வீடியோல கூட நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பேன், அவர் சம்பாதிக்கிறாரு, அவங்களுக்கு கொடுக்குறாரு, அவங்க நகை வாங்கிக்கிறாங்க, அவ்வளவுதான். அவரு சம்பாதிக்கிறார், அவர் தனிப்பட்ட முறையில அவர் செய்யணும்னு நினைச்சிருந்தா, ஒருவேளை அவர் சேலரி இல்லை, அந்த சேலரியை விட்டுருங்க, அது இல்லாம வேற ஏதாவது அவர் செய்யணும்னு நினைச்சிருந்தா மத்தவங்க கொடுக்குற காசு அவர் மத்தவங்கள்ட்ட எவ்வளோ எவ்வளோ கேட்கிறாரு அதுல எல்லாமே கொண்டு போய் அவர் கண்டிப்பா அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கலாம். ஆனா அவருக்கே மனம் இல்லை. அது உங்களுக்கு எதுக்குன்னு கேட்டா எனக்கும் சொல்ல தெரியல. ஆஹ் மானத்தை விட்டு காசு சம்பாதிக்கிறாரு, ஆமா உண்மை அதுதான். அவர் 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 சு அவர் வந்து மானம் கௌரவம் அதெல்லாம் அவர் யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா நீங்க ஒரு ஒருத்தரும் பேசுறத பார்க்கும் பொழுது அவர் எவ்வளவு கேஷுவலா எடுத்துக்கிட்டு அவர் இருக்காரு பாத்தீங்களா. அவரை வந்து அந்த ம மானம் சுயமரியாதை அதெல்லாம் அவர் யோசிக்கிறதே இல்லை. அப்படி இருந்தா இவங்கெல்லாம் அவரை பேசுறதை கேட்டுட்டு அவர் உண்மையாவே அந்த ஒரு வீட்டுக்குள்ள கூட அவர் இருக்கக்கூடாது. அவர் ஆனா அதெல்லாம் இருக்க மாட்டாரு, அது எனக்கே தெரியும். ஓகே, அப்புறம் வந்துட்டு அண்ணா பிளஸ் கருப்பி டூ பிளஸ் டூ நாலு, மொத்தம் நாலு குண்டு. அதுல அண்ணாவோட ஒரு குண்டு செதறி போச்சு, கருப்பியோட ஒரு குண்டு தொலைஞ்சு போச்சு, பேலன்ஸ் ரெண்டு குண்டு தான் இருக்கு. வெள்ளை பூண்டு சத்தியமா எனக்கு இதோட அர்த்தம் புரியல. ஸோ இது மனிதம் காப்போம். நீங்க என்ன சொல்றீங்க ஃப்ராடு பொம்பளைன்னு, உங்க பார்வைக்கு நான் அப்படி தெரிஞ்சேன்னா என்னால ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ரொம்ப நன்றி உங்களுடைய இதுக்கு. எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு மினி சிஸ்டரோடு கேட்டிருக்காங்க. அட கடவுளே மர்சிமா வேலை மெனக்கேட்டு உட்காந்து எல்லா கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை பண்றீங்களே, ஐயையோ என்னத்த சொல்ல அப்படின்றாங்க. இல்லைம்மா, எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது அதுக்கு கண்டிப்பா வந்து பதில் கொடுத்து தான் ஆகணும், சரிங்களா? அதனால நான் அதுக்கு பதில் கொடுக்குறேன். அதே மாதிரி நேற்று ஒரு சிலர் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க இதை மாதிரி அன்புடன் அன்புன்னு ஒருத்தர் இதை நேத்தோட லைவ்ல அன்புடன் அன்பு. ஸோ இதுக்கு மேல நாசுக்காக சொல்ல முடியாது, பதிலையும் மறைமுகமாக சொல்லிட்டீங்க. ஆனாலும் புரிந்தும் தெரிந்தும் இவர் எல்லோரும் நடிக்கிறாங்க. நீங்க வீட்டில் பாப்புடன் நிம்மதியாக இருங்கள், கர்த்தரையும் ஆசீர்வாதி. இந்த லைவ் எல்லாம் வேண்டாம். உண்மையாகவே சரி, நான் இந்த லைவ் எல்லாம் தொடர போறதில்லை. ஏன்னா எனக்கு இந்த மீடியா செட் ஆகாது, சரிங்களா? எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. இதுல வர வருமானத்தை வச்சு நான் வாழ்ற ஆள் இல்லை. ஸோ எனக்கு அது செட் ஆகும் ஆகாது. ஏன்னா இது வந்து எல்லாரும் பேசும்போது இப்போ ஒருத்தவங்க ஒரு வார்த்தை பேசினா அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பேசினாதான் ஒருவேளை வந்து அது மீன் என்ன சொல்ல ஸ்டாப் ஆகும். பட் எனக்கு அப்படி பேச தெரியாது, நான் ஒதுங்கி போகணும்னு நினைக்கிறவ. ஸோ அதனால எனக்கு இந்த லைவ் எல்லாம் செட் ஆகாது. கூடிய சீக்கிரம் நான் அந்த லைவை விட்டுருவேன். ஆனால் என்னுடைய சில வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். நான் எங்கேயாவது ஒரு அப்ராட் எங்கேயாவது போனாலோ இல்லை ஒரு டெய்லி ஏதாவது ஒரு ஒரு எட்டு நிமிஷம் ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு சில வார்த்தைகள், ஒரு ஒரு சின்ன சின்ன வீடியோ ஆர் என்னோட அந்த ஃபன்னி ஷார்ட்ஸு இல்லை என் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஒரு இந்த வருட முடிவுக்குள்ளேயே நான் ஒரு சில விஷயங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு நான் லைவை கட் பண்ணிடுவேன் பிரதர். தெரிந்தே தீமையை வளர்ப்பவர் கர்த்தர் பெயரை தயவு செய்து பயன்படுத்துவது தவறு என்று நினைக்கிறேன். சுதா பொன்மணி, இதே தான் நீங்கள் சொல்லிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலி நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தர் பெயரை பயன்படுத்தி நான் ஒரு நாளும் என்னுடைய கர்த்தருடைய பெயரை நான் தவறாக உபயோகிக்கவே மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கர்த்தர் என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதை தான் நான் கடைபிடிக்கிறேன். அது நன்மையா தீமையான்றது எனக்கு தெரியாது. நான் யாரையும் இது பண்ண விரும்பலை. நான் உங்களை யாரையும் நான் ஜட்ஜ் பண்ண விரும்பலை. ஆனால் வசனம் இருக்குது தெரியுமா, நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் எவ்வளோதான் நம்ம அறிவுரை சொன்னாலும் நம்மலாம் வந்து எப்போ பாரு அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு தான் இருப்போம். வசனம் என்ன இருக்குன்னா, மற்றவர்களுக்கு நீங்கள் நியாயம் தீர்க்காதீர்கள், அப்பொழுது தேவன் உங்களை நியாயம் தீர்க்க மாட்டார். நீங்கள் மற்றவர்களை எப்படி நியாயம் தீர்க்கிறீர்களோ அவ்வாறே தேவன் உங்களையும் நியாயம் தீர்ப்பார். மற்றவர்களுக்கு நீங்கள் மண் வழங்கும் மன்னிப்பு உங்களுக்கு வழங்கப்படும். உங்கள் கண்ணில் இருக்கும் மரத்துண்டினை கவனிக்காது உங்கள் சகோதரன் கண்ணில் உள்ள தூசியை காண்கிறீர்கள், அது ஏன்? உன் கண்ணில் இருந்த தூசியை நான் அகற்றி விடுகிறேன் என்று ஏன் உங்கள் சகோதரனிடம் சொல்கிறீர்கள்? உங்களை முதலில் கவனியுங்கள். உங்கள் கண்களில் இன்னமும் பெரிய மரத்துண்டு உள்ளது. மாயக்காரரான நீங்கள் முதலில் உங்கள் கண்ணில் உள்ள மரத்துண்டை அகற்றுங்கள், பின்னரே உங்கள் சகோதரரின் கண்ணில் உள்ள தூசியை அகற்றுங்கள்னு பைபிள்ல வசனம் சொல்லுது. சரிங்களா? அந்த வசனத்தின் படிதான் நான் இருக்கேன். நான் நல்லவளா அப்படின்னு கேட்டீங்கன்னா என் வாழ்விலும் நிறைய தவறுகள் இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் தவறுகள் இருக்கும். நம்ம யாரையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஸோ நான் உங்களுக்கு கருத்துக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மா அப்புறம் Mercy ma'am, I want to tell one thing to all. Because of YouTube is sometime for time pass and sometime useful. Then if we don't like someone videos, unsubscribe them. Enjoy some good videos. God will take action sometimes. கண்டிப்பா முரளியன், நீங்க சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் கண்டிப்பா. பட் என்னன்னா ஒரு சில விஷயங்கள் வரம்பு மீறி போகும்பொழுது, இப்போ என்னால் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. என்னுடைய குழந்தைகளையோ என்னுடைய குடும்பத்தையோ பேசும்பொழுது என்னால் அதை தாங்கக்கூடிய, பட் என்னன்னா அவங்க அப்படியே அதை தொடர்கதையா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சிலரால் அதை தாங்க முடியாது. சிலரை வந்து இந்த மாதிரி தவறான வார்த்தைகள் சொல்லும் பொழுது அவங்களுடைய குடும்பத்துல ஒருவேளை அவங்க கணவருக்கு அது தெரியாம இருக்கலாம். இந்த மாதிரி அவங்க ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அதனால கேட்கும் பொழுது அவங்க குடும்ப உறவுகள்ல பிரச்சனை வரலாம். அந்த குழந்தைகளுக்குள்ள ஏதாவது மனக்கலக்கங்களை கொடுக்கலாம். சரிங்களா? இவங்களுக்கு பர்சனலா பயத்துல ஏதோ மன குழப்பங்கள் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆட்களை நம்ம வளர விடக்கூடாது. புரியுங்களா? நம்மளால முடிஞ்சா தவறுன்னு தெரிஞ்சா, அது யாரா இருந்தாலும் சரி, தவறுன்னு தெரிஞ்சா அதை தட்டி கேட்கறது ஒண்ணுமே இல்லை. ஆஹ் அதே மாதிரி சம்பூர்ணம் தேவராஜ், நீங்க என்ன போட்டிருக்கீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒண்ணுமே இல்லை, தப்பு தான் செய்தாலும் அந்த சுமிமா பேசாம இருக்கலாம் இல்லையா?
பதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இவ்வளோ சப்போர்ட் இல்லை, ஆனால் அவங்களுக்கு மேலே மேலே உதவி என்ன சொல்லலாம்? நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறத பற்றி கேட்குறீங்களா? அது எனக்கு தெரியாது. Tell your friend I will tell about you is a proverb அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ப்ராவர்ப் வந்து உலக இதாக இருக்கும். பட் நான் அந்த மாதிரி சொல்ல முடியும். ஏன்னா கடவுள் எனக்கு என்ன சொன்னாரோ அதை நான் உங்களுக்கு வசனத்து மூலமாகவே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஆல்ரெடி இதுக்கு நான் ரிப்ளையும் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இன்னும் நிறையா கமெண்ட்ஸ் இருக்குது, நான் வளவலன்னு பேச விரும்பல. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். இதில் கூட அது நியாயமான விதத்தில் நேர்மையான விதத்தில் சொல்லுங்கள். நீங்கள் தவறே இல்லை. நீங்கள் வந்து ஒருத்தவங்களை குற்றப்படுத்துறதுக்காக என்ன வந்து நீங்கள் கேவலப்படுத்தணும், என்ன டிஃபேம் பண்ணணும், நீங்கள் உங்களை கருத்துக்களை சொல்லுங்க. கருத்துக்களை சொல்லுங்க, நான் நல்ல விதத்தில் சொல்லுங்க. தவறா ஒருத்தவங்க பேசினா கூட அந்த இடத்துல போய் சொல்லுங்க, நீங்க தவறா பேசுறீங்க, இந்த காரியம் அப்படி கிடையாது, இதை ஹேண்டில் பண்ற விதம் வேறுன்னு சொல்லி கொடுங்க. தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஓகேங்களா? நம்ம போயிட்டு இன்னொருத்தவங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்துட்டு நீங்க ஒரு கருத்து சொல்ல வரீங்கன்னா அந்த கருத்து கண்டிப்பா எடுபடாது, உங்க மன உளைச்சல் தான் வரும். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு சில ஒரு சில கமெண்ட்டுக்கு விளக்கம் கொடுத்தேன். ஏன்னா இன்னும் இன்னும் விளக்கம் கொடுத்தா இன்னும் நிறைய போயிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோல மறுபடியும் உங்களுக்கு வேறு சில கமெண்ட்களுக்கும் நான் விளக்கம் கொடுக்குறேன். நன்றி.